ஒரு சித்தர்களை உருவாக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. இவர்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க தான் மகா புருஷர்களாக மாறுறாங்க. இவர்களும் மகா புருஷர்கள். குடும்பத்தில் நிறைய பேருக்கு விட்டு கொடுத்துட்டு, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு கொடுத்துட்டு இவங்க மற்றவங்களால் ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டி நிற்கிறவங்க தனுசு ராசி நேயர்கள். இவர்கள் தன்னுடைய சொந்த ஊரில் இருந்து வளர்ச்சி அடைய முடியாது. இடத்த விட்டு இடம் மாறி போனால்தான் நல்லா இருக்கும். அது இந்த சனி பெயர்ச்சியானது என்ன பண்ணும், இடத்த விட்டு இடம் மாற்றியே தீரும். அதை மீறி வீட்டில் இருந்தீங்கன்னா அடித்தடி சண்டையே நீங்கள் அனுபவிச்சே தீரணும். அந்த ராசிக்குடைய எட்டில் போய் மாட்டிக்கிட்டான். இப்போ சனி வேற உச்சி, செவ்வாய் வேற உச்சத்துக்கு வரப்போகிறான். சனி வேற அந்த இடத்துக்கு ஒன்பதில் இருந்தாலும் கூட, அவன் வீட்டில் இருந்தாலும் கூட, அந்த வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் சகோதர சகோதரிகள் இவங்கெல்லாம் நிலப்பல சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுத்து நல்லா உங்கள்கிட்ட சண்டை வளர்ப்பாங்க. ஆகையினால இந்த பிரச்சனையே வேண்டான்னு தான் ஏற்கனவே ஒதுங்கி இருக்கிறீங்க. இருந்தாலும் வந்து வம்பு வளர்க்கின்ற சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு நோய்வாய்ப்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு முன்ஜாக்கிரதையாக நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஏதேனும் ஒரு மனதளவுலையோ இல்லை உங்களுடைய பயணத்தின் போது பல குறுக்கீட்டினாலேயோ உங்களுக்கு பிரச்சனையை தரும். இதெல்லாம் மீறி நீங்கள் செயல்படும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உற்சாகம் குறையாது. இளமையிலிருந்து முதுமைக்கு தானே போவாங்க. நீங்கள் முதுமையிலிருந்து இளமையை நோக்கி போவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு வீழ்ச்சியும் உங்களோட வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் என்பதை இந்த தனுசு ராசி நேயர்கள் அனுபவத்தில் பார்ப்பாங்க. இந்த வீழ்ச்சியும் அதோடைய வளர்ச்சியும் இந்த வக்ரகதியில் தான் நடக்கும். சில பேருக்கு நேர்பாதையில் இருக்கும்போது வீழ்ச்சி வரும், வக்ரகதியாக இருக்கும்போது வளர்ச்சி வரும். சில பேருக்கு வக்ரகதியாக இருக்கும்போது வீழ்ச்சி வரும், சில பேருக்கு நேர்பாதையில் போகும்போது வளர்ச்சி வரும். இந்த வளர்ச்சியின் நுட்பத்தை தனுசு ராசியில் கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் இந்த செவ்வாயும் சேர்ந்து செயல்படுவான். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு செவ்வாவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால், உங்க வீட்டில் தீப்பிடித்து எரிந்திருந்தால் உடனே உங்க ஜாதகத்தை காட்டுங்கள். சூரியன் ஒரு சதய நட்சத்திரத்திலோ திருவாதிரை நட்சத்திரத்திலோ இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி அவசியம் கேளுங்க. வரப்போகிற பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. உங்களுடைய நல்ல கிரகங்கள் அசுவனியில் இருந்தாலும் சரி, மூலத்தில் இருந்தாலும் சரி, மகத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை அவசியம் நீங்கள் காட்டுங்க, அதோடைய தெளிவை அடையுங்க. இல்லைன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பாதிப்புக்கு ஆளாகி திருப்பி தூக்கிட்டு வருவீங்க, விட போகிறதில்லை. ஏன்னு கேட்டால் நீங்கள் இதுவரை சாமர்த்தியமாக இருந்தீங்க, இப்போ சாமர்த்தியமாக இருக்கலான்னு பார்த்தா இருக்க முடியாது. நாலில் இருக்க சனி ரெண்டுக்கு மூணுக்கு உடையவன் நாலில் இருக்கான். அப்போது உங்களோட முயற்சிக்கு ரெண்டாம் இடம், அந்த மூன்றாம் இடம் பராக்கிரமஸ்தானம் வீழ்ச்சி அடையுது. அப்படி இருக்கும்போது இந்த வீழ்ச்சி எப்படி போகுதுன்னா அவனே அவனுக்கு வீழ்ச்சி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கோபம், வீராப்பு, பிடிவாதம், ஒரு மாதிரி மந்த நிலை, ஒரு அசட்டுத்தன்மை, பிறரை ஏளனமாக பேசுறது, பிறர் வந்து குறை கூறுவது, மற்றவனோட ஒப்பிட்டு பேசுதல், இதெல்லாம் தானாக வந்துடும். பேசாத நல்ல மனிதன் கூட இந்த நேரத்தில் கெட்டு போகிற நேரம். ஆகையினால் கெட்டு போவதற்காக உங்கள் நேரத்தை கொண்டு சென்று விடாதீர்கள். இது எல்லாருக்குமே நடக்குன்னா எல்லாருக்கும் நடக்காது. அவன் வாங்கி வந்த வாரம் இருக்குது. முன்ஜென்ம கர்மாவா, நிகழ்கால கர்மாவா, எதிர்கால கர்மாவா? இப்போ எல்லாம் செஞ்சுட்டு போயிருப்பான். எதிர்கால கர்மா நேராக உன் பிள்ளைங்களோட பிரச்சனையில் மாட்டிக்கும் போது, ஐயோ என் பிள்ளை மாட்டிக்கிட்டானே, அவன் நல்ல பிள்ளையாச்சானே. நீ நல்ல பிள்ளை தான், அவன் ரொம்ப நல்ல பிள்ளை, நீ செஞ்சு வச்ச வேணா பின்னாடி வந்தால் அதன் மூலமாக நீ அனுபவிக்க வேண்டி முதுமையில் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஆகையினால் எப்படிப்பட்ட கர்மாக்குள் நாம் இருக்கிறோம், நாம் எதை செய்தால் எதை அடையலாம். ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு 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 செவுரு தாண்ட முடியாது, நேராக ஜம்ப் பண்ணி ஹை ஜம்ப் சொல்லுவாங்க, அது தாண்ட முடியாது. தடுமாறி ஒரு எல்லையில் ஊந்துருவாங்க. அதையும் தாண்டினா போல்வாட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு கம்பை ஊனி இன்னொரு அதன் மேலே பாஞ்சி செவரை தாண்டி போகிறது. அப்போ இந்த நீதி சுயமாக இவ்வளோ தூரம் தான் தாண்ட முடியும், அந்த நீதி அதையும் மேலே தாண்ட முடியும். இப்படி தான் இயற்கை என்ன செய்யுதுன்னா உங்களை வளர்ப்பதற்கு பல வழிகள் வச்சிருக்கு. ஜோதிடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யுக்தியை கையாண்டு உங்களுக்கு சில வழிகளை காட்டுவாங்க. எல்லாமே பரிகாரத்தால் முடியாது, எல்லாமே பரிகாரம் செய்ய இஞ்சி சாதிக்கலான்னா அது முடியாது. ஒரு சில விஷயத்தை பரிகாரம் செஞ்சால்தான் சரி பெற வரும். அந்த பரிகாரம் எப்படி இருக்க வேண்டுமானால் உங்களுடைய ஒத்துழைப்போடு, உங்களுடைய உழைப்போடு, உங்கள் குலதெய்வத்தோடு, உங்களுடைய முயற்சி விடாமுயற்சியால், ஒற்றுமையால் அந்த பரிகாரத்தை சிறப்பாக நடத்தலாம். உங்கள் வீட்டில் இருந்தே பண்ணலாம். வாஸ்து சாஸ்திரத்தின் பரிகாரம் உங்கள் வீடு சரியாக அமைஞ்சிருக்கணும். அக்கம் பக்கம் வீட்டில் எங்கேயா மண்ணை கொண்டாந்து ஜல்லியை கொண்டாந்து கொட்டியிருந்தான்னு வச்சுக்கோ, உன் வீடு டவுன் ஆகிடும். அதன் மூலமாக வாஸ்தே வேலை செய்யாது. உங்களுக்கு வாஸ்தாஸ்திரம் பார்த்து நாங்கள் எல்லாம் அமைச்சு கொடுத்துருவோம். அப்போ மேற்கு உயர்ந்தும் கிழக்கும் தாழ்ந்திருக்கணும். பக்கத்து மனக்காரன் கிழக்க மண்ணள்ளி கொட்டிடுவான்.
அப்படி மண்ணள்ளி கூட்டும்போது ஒன்றுது என்ன பண்ணும், நம்ம மனையிலேருந்து இந்த மேற்கும் அந்த மேற்கும் வளரும்போது நடுவில் வழிகள் மாட்டிக்கும். இப்படி வாஸ்துங்கிறது நேரடியாக வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்து சரி பண்ணலான்னா அதுவும் நடக்காது. குபேர மூலையை உயர்த்துன்னு சொல்லுவாங்க. அப்படி குபேர மேலையை உயர்த்தி மேலே தண்ணியை தூக்கி வச்சா கூட அதுவும் ஒரு வகையான பாதிப்பை கொடுக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த தனுசு ராசி தான். உங்களுடைய முன்னோர்கள் நல்லா படித்த அறிவாளி, திறமசாலி, புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வாங்கி வந்த க கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நாலாம் இடமும் அந்த தனுசுடைய வீடாகிய குருவோடைய வீடாகிய இடத்துல சனி பகவான் போயிருக்கிறதுனால தான் வாஸ்து இப்போ தலைகீழாக வேலை செய்யும். ஆகையினால் உங்களுடைய மரம் செடி கொடியிலிருந்து உங்களுடைய வீடு வரையும் உங்களுக்கு எதிர் விசையில் செய்ய இருப்பதனால் அதை பற்றிய விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு ஆஃபீஸ் மூலமாக அவர்கள் சொல்வதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நிறைய முன்னேற்ற பாதை கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
பொதுவாகவே இப்ப தனுசு ராசியாதிபதி யாருன்னா குரு பகவான். குரு கொடுப்பார் எவர் தடுப்பார், குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வில் அம்பு, சரிங்களா? அதாவது நல்லதுக்கும் பயன்பட்டது கெட்டதுக்கும் பயன்பட்டதுன்றது மாதிரி வில் அன்பு தான் உங்களுடைய ராசிக்கு உண்டான ஒரு சிம்பல். இதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா அன்னைக்கு வில் அம்புனாலதான் சில விஷயங்களை அழிச்சதும் அதுதான், ஒரு விஷயத்துல உருவாக்குனதும் அதுதான். அப்போ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா வில் அன்பு தான் உங்களுடைய ராசி. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது உங்களுடைய தனுசு ராசி அப்படின்னா குருவுடைய ராசியா இருந்தாலும் கூட இந்த சரம் திறம் உபயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க ராசி வந்து பார்த்தா உபயம் ராசி. உபய ராசி எப்படின்னா மற்றவங்க கை எப்பயுமே சொல்றேன், நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஆயிரம் கஷ்டம் இருந்தா கூட நீங்களே கையூனி கர்ணம் போட்டு மேல வரத்துக்கு தான் பார்ப்பீங்க. இன்னைக்கு அப்பா அம்மா கொடுக்கல, அண்ணன் தம்பி சப்போர்ட் பண்ணல, சொந்த பந்தம் பார்க்கல, பூர்வ சொத்து இல்லை அப்படின்றது மற்றவங்களை எப்பயுமே பார்த்துட்டீங்கன்னா குறை சொல்லிட்டு மற்றவங்களுடைய எதிர்பார்ப்புல இருக்கவே மாட்டீங்க. ஆயிரம் கவலைகள் இருக்கும். தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய ராசியா இருந்தா குரு தான். ஏன்னா நவகிரகத்திலேயே ஒரு சுபகிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். குரு சார்ந்தவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா மேல் பதவி அதிகமா உள்ளவங்க யாருனாலும் கண்டிப்பா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது ஒரு மேல் பதவி, நமக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா அந்த இடத்துல உட்காரக்கூடிய ராசி தனுசு ராசி தான். ஏன்னா குருவுடைய ராசியில பொறுத்த பொறுத்த வரைக்கும் பாருங்க எப்பவுமே கெட்டு போக மாட்டாங்க.
அதாவதுன்றது வந்து தன்னம்பிக்கையோட போராடி சாதிச்சக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு இந்த தனுசு ராசி தான். உங்க ராசி அதிபதி குரு பகவானா இருந்தாலும் இப்ப இன்னைக்கு அதாவது இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் கொடுக்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது நவகிரகத்துல பாத்தீங்க அப்படின்னா சுபகிரகங்கிறது குரு ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது உபயம் ராசின்றது உயரக்கூடிய ராசி. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா நெருப்பு ராசி. பொதுவா நெருப்பு ராசி நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, பஞ்சபூதத்துல நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று இந்த மாதிரி சொல்லக்கூடிய ராசியில உங்களுக்கு நெருப்பு ராசி அப்படின்னா சாதிக்கு பிறந்த ராசி, சரிங்களா? அது மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவாகவே இன்னைக்குன்றதை பார்த்துட்டீங்கன்னா நம்மளோட உடல் உறுப்புகள் இருக்கு பாத்தீங்களா, அதுல எதை சார்ந்த ராசி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆசான வாய், மூலம், ஆசான வாய், குடல் சம்மந்தப்பட்டது, மோசம் பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா நமக்கு உடல் ஆசான வாயு, ரெண்டாவது இந்த மாதிரி இன்னைக்கு சிறுங்குடல் பெருங்குடல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு ராசி தான் எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்தவங்க மட்டும் கண்டிப்பா பாருங்க, யாருக்காவது ஒரு பிரச்சனை எப்பயாவது கண்டிப்பா இதை கொடுத்துட்டே இருப்பாரு. அதிக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கேட்கலாம், உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, மூலம் பிரச்சனை இருக்கா, ஆசான வாயுல பிரச்சனை இருக்கா, சிறுங்குடல் பிரச்சனையா, பெருங்குடல் பிரச்சனையா, இல்ல அடிவயிறு பிரச்சனையா, இல்ல இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு நீங்க தனுசு ராசின்னு சொல்லி நல்லா கேட்கலாம். ஏன்னா அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பா நிறைய இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டைம்ல எல்லாம் என்ன அப்படின்னா அதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சனி வக்ர நிவர்த்தி. கொடலாத்து விழுந்தது தெரியாம கோடி ரூபாய் செலவு பண்ணாங்களாம். அந்த மாதிரின்றது உங்களோட பிரச்சனையே தெரியாம நிறைய செலவு பண்ணிருப்பீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க, இதனால ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இதோட உங்களுக்கு தீரப்போகுது, கண்டிப்பா விலகும், நீங்க பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு அதுக்குண்டான வழியை காட்டியிருக்கிறார், பாதை காட்டிட்டாரு, அந்த பாதையில நீங்க தான் போகணும். சாமி காட்டி தான் விடும், ஊட்டி விடாது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க அதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பா எடுத்தீங்கன்னா அது தீர்வுகள் சரியாகும். அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா எவ்வளவு கஷ்டத்திலையுமே பொதுவா தனுசு ராசியில பிறந்தவங்க எந்த கடவுளை கும்பிட்டா நல்லதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க கும்பிட வேண்டிய கடவுளை பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி கும்பிடுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லதே கொடுப்பாரு. உங்க ராசிக்கு வெங்கடாஜலபதி கும்பிட்டாவே நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில பெரும் மாற்றங்கள் மட்டும்தான் கிடைக்கும், சரிங்களா? அதே சமயத்துல வந்து பார்த்துட்டு எப்படின்னா உங்களுடைய ராசியாதிபதிக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதும் பாத்தீங்கன்னா அதே குரு வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப உங்களுக்கு இப்ப என்னவா பாக்குறாருன்னு பார்த்தா சனி பகவான் உங்க ராசியை பத்தாம் இடமா பாக்குறாரு. சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து இந்த மூணு இடத்தை எப்பயுமே பார்ப்பாரு.
அப்ப மீன ராசியில இருந்து சனி மூணாம் இடமா யார் பார்க்கறாரு? ரிஷப ராசி பார்க்கிறாரு. ஏழாம் இடமா கன்னி ராசி பார்க்கிறாரு. பத்தாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் உங்க ராசி பார்க்கறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனின்னா என்ன? அஷ்டமத்து சனியில பாதி. அப்ப அந்த அர்த்தாஷ்டம சனி என்ன வரும்போது என்ன பண்ணணும்? கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடுக்கல் வாங்கல மெயினா கவனமா இருக்கணும். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். உதவி செய்ய போனா கூட உபத்திரி வரும். ஐயோ ஜாமீன் போடல, டாக்குமெண்ட் கொடுக்கல, உதவி செய்யல, கூட போய் நிக்கல, சப்போர்ட்டுக்கு போகல, இதெல்லாம் செய்யலைன்னா தப்பா போயிடுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஒரு விஷயம் செஞ்சுட்டு தப்பா போறதை விட செய்யாதையே நீங்க தப்பான ஆளா இருந்துக்கலாம். செஞ்சுட்டு வருத்தப்படுறதை விட செய்யாதே வருத்த வருத்தப்படுகலாம்னு சொல்றேங்க. அப்ப உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி கிட்டத்தட்ட வரக்கூடிய இந்த காலத்துல என்ன பண்ணணும்னா சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். புரியுதுங்களா? நீங்க ஒரு பத்து லட்ச ரூபா கடன் பட்டாகணும். புத்திசாலியா இருந்தா என்ன பண்றோம்? கடன் உடனே பட்டாவது ஒரு இடம் வாங்கி போடுறோம், ஒரு வீடு கட்டுறோம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்றோம், அசையா சொத்துக்கள் வாங்கிக்கிறோம். கல்யாணம் பண்ற வயசுல இருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். கடனானாலும் முதலீடு மிச்சம். அப்ப நாம என்ன பண்ணணும்? முழுக்க முழுக்க அர்த்தாஷ்டம சனிக்கு சுப விரயம் தான் கை கொடுக்கும். அப்ப இது விட அடுத்தது என்னங்க பண்ணலாம் அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். முடிஞ்ச நவகிரக பரிகாரம் கூட பண்ணலாம். திருநள்ளாறு போறது, சனீஸ்வரர் கோயில் வந்து எள் தீபம் பொருத்தி வைக்கிறது, நவகிரகத்தை சுத்துறது, எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைக்கிறது, எச்சுப்படாத சாதம் காகத்துக்கு வைக்கிறது, தானியங்கள் வைக்கிறது, பசுதானம் செய்யறது, அன்னதானம் பண்றது, இது எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடியது அர்த்தாஷ்டம சனி, கவனமா இருக்க வேண்டிய நேரம். அப்ப நம்ம வருமுன் காப்போன்ற மாதிரி வராத முன்னே நம்ம என்ன பண்ணணும்? ஏதோ ஒரு வகையில கடனை உடனே வாங்கியோ ஒரு முதலீடா பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சனி பகவான் வந்து பார்க்கும்போது அட இவங்களே கஷ்டப்படுறாங்க, இவங்களை நம்ம பிடிக்கணுமா அப்படின்ட்டு அவர் பாட்டுல போயிடுவார். சரிங்களா? இப்ப சனியுடைய காரத்துவம் நம்ம என்ன சொல்றோம்? மாமியார் மற்றும் வந்து பார்த்தோன்னா முறை பொண்ணு, முறை பையன், அண்ணன், அக்கா, மறுதாரம். இப்ப ரெண்டாவது தாரமா கல்யாணம் பண்ணியிருக்கிறவங்களோட பாத்தீங்கன்னா அவங்க யாருன்னா அவங்க வந்து சனி பகவான் தான், சனியோட காரத்துவம் தான். அப்ப இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி சுபவிரயம் பண்ணிக்கிறதோ, ஹெல்த் கவனமா பாத்துக்கிறதோ, பொறுமையா ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றதோ, இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். மற்றும் உங்களுக்கு சனியை பத்தாம் இடமா அர்த்தாஷ்டம சனியை பாக்குறதுனால வெளியூர், வெளி மாநிலம், வெளி வெளி பிரயாணம் போனவங்களுக்கு எல்லாமே இதுக்கு மேல கண்டிப்பா நீங்க நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். என் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு வந்திருக்கிறேங்க, எங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்திருக்கிறேன், என் குடும்பத்தை விட்டுட்டு வந்து நான் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், வெளியூர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லைங்க, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லைங்க, போராடிட்டு இருக்கிறேன், என்னால வந்து இருப்ப நான் செத்து போயிருணும்னு தெரிய அளவுக்கு நான் கஷ்டப்படுறேன்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு உங்க ராசி.
இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இந்த சனி வந்து அதாவது வக்கர அற நிவர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சிரமத்தை கொடுத்தாலும் அதை ஜமாளிக்கிற திறமையும் உங்களுக்கு குரு கொடுக்குறாரு. காரணம் என்னன்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு, அது போக மிதுன ராசியில குரு உக்காந்து ஏழாம் இடமா குரு உங்க ராசி தான் பாக்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு ராசி குரு உங்க ராசியை பாக்குறாரு. மற்றும் அது போல உங்களுக்கு வந்து ராகு பகவான் மூணாம் இடமும் உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த காலகட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமா படிப்புல மேன்மை கொடுக்கும். படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்குறாரு. மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்யறவங்க டாக்டர், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல், அது போக பார்த்துட்டீங்கன்னா கட்டான்றது இன்னைக்கு ஒரு காவல்துறை, ஒரு கப்பல் படை, ஒரு இராணுவம் சார்ந்தது. இது போக பார்த்தீங்கன்னா நான் ஒரு யூனிஃபார்ம் தொட்டு நான் வேலை செய்யறேன்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இதுக்கு மேல உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது சம்பள உயர்வு, ப்ரமோஷன், ஹெல்த் கண்டிஷன் மாறுறது, மற்றும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வளர்ச்சிக்கு நமக்கு ஒரு வழி காட்டுறது, இது எல்லாமே நடக்கும். புரியுதுங்களா? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா காய்ச்ச மரம் கல்லடிப்படுன்னு சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு இது ஒரு கா இது ஒரு காலம்னு தான் நான் சொல்லுவேன். என்னால தாங்க முடியல சாமி, உயிர் ஒண்ணு வச்சுட்டு இருக்கிறேன், போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் குரு பகவான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லதான் பண்றாரு. ஏன்னா ராகு உங்களுக்கு மூணாம் இடமா பாக்குறாரு, குரு ஏழாம் இடமா பாக்குறாரு, அப்படி பார்த்தா சனி பத்தாம் இடமா பாக்குறாரு. மூன்று பார்வையும் உங்க ராசி தான் பாக்குறாரு. அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்துல நிச்சயமா நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யணுன்ற ஒரு எண்ணம் மட்டும் இருந்தா போதும். இப்ப நீச்சல் தெரியலன்னா கூட கடல்ல நாமளா குதிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில வருவோன்ற நம்பிக்கையோட குதிச்சோம்னா வெளியில வந்துடலாம். ஆனா அதே நம்மளால வந்து எல்லாம் தெரிஞ்சு ஒரு பயம் மட்டும் இருந்துருச்சுன்னா கிணத்துல குதிச்சா கூட வெளியில வர முடியாது. அது மாதிரி என்ன பண்ணா தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மேக்சிமம் அதாவது ஒரு அட்வான்ஸா திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல நீங்க சாதிச்சிடலாம். எது எப்படியோ சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்க போறாரு. சிரமம் கலந்த வாழ்க்கை நல்லது கொடுக்க போறாரு. அதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் நாள், அதாவது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுப சுபதினத்தில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீஸ்வரனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கு இல்லை ஐயா, இருக்கிறது இருக்கிறதுபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி, வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த இருநூத்தி நாற்பது கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி நாற்பது நாள் இருநூறு நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த பன்னெண்டு ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது தனுசு. சில தவறுகள் நாம் யார் என்பதை சுட்டி காட்டிவிடும், சில தவறுகள் நாம் யாராக இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டிவிடும். பார்த்தீங்களா? சில தவறுகள் நாம் யார் என்பதை சொல்லி காட்டிவிடும், சில தவறுகள் யாராக நாம் இருப்போம் என்பதை சுட்டி காட்டிவிடும். நம்மை நிர்ணயிக்கும் விஷயம் நம்பர் ஒன்று, இல்லாத போது பொறுமை, எல்லாம் இருக்கும்போது நல்ல நடத்தை. அது மட்டும் இல்லை, தானம், தவம், தர்மம், நீதி, இது எல்லாமே நான் துலாமுக்கு சொன்னோம்ல, அதே ஜெராக்ஸ் தான் தனுசு. காலபுருஷனுக்கு பாக்கியம், காலபுருஷனுக்கு ஒன்பது. அன்புக்கும் பண்புக்கும் நேசத்துக்கும் தேகத்துக்கும் அதிபதி தனுசு ராசிக்காரங்க. குரு இல்லை, குரு ராசிக்கு அதிபதி, இந்த குணங்களுக்கு அதிபதி தனுசு, நட்சத்திர அதிபதி. பாருங்க, அதுல ஏற்கனவே நம்ம அனுசம் கேட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இதுல பாருங்க, மூலம் ஒரு சாப்டர் எட்டு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, எயிட்டீன் பதினெட்டு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பதினெட்டு. அப்ப மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம் வந்துருச்சா? அப்ப மூலம்னா ஆதி மூலம், ஆதி மூலம் பூராடம் சொல்லவே வேண்டாம். இந்த பூராடம் மட்டும் பாருங்க, பூராடம்னு நூலாடும்னு கூட சொல்லுவோம். பூராடத்துல பிறந்தா நூல் கூட ஆடுமா, நூலாடும் பூராடம். உத்த அதுக்கடுத்து உத்திராடம். சாதாரண நட்சத்திரம் இல்லை உத்திராடம். அதிக செல்வாக்கும், அதிக ஆணை பிறப்பிக்கக்கூடியது, அதிக அரசாங்கத்துக்குரியது, அதிகமான நிர்வாணத்துக்குரியது. எந்த இடத்துல இருந்தாலும் நிர்வாகத்தில் இருக்கவங்க பாருங்க, உத்தரம் உத்திராடம் கிருத்தியத்தான் இருப்பாங்க.
அப்போ எல்லா வகை ஆற்றலுக்கு மட்டுமல்ல, கொஞ்சம் பிரஸ்டீஜ், கொஞ்சம் பிரஸ்டீஜ் அவங்ககிட்ட தான் இருக்கும். தனுசுகிட்ட தான் பிரஸ்டீஜ் இருக்கும், கொஞ்சம் கோபமும் இருக்கும், கொஞ்சம் வேகமும் இருக்கும். கொள்கை பாட்டுல கொஞ்சம் கூட மாறாம இருப்பாங்க. எத்தனை உதவி பண்ணணும் எல்லாம் செய், அவங்களுக்கு என்ன தேவை என்பதை நீ செய், என்னை எதிர்பார்க்காத. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் தனுசு ராசி. செய்த செயலை முடித்து ஆக வேண்டும். திருத்தி செய்ய வேண்டிய வேலை தனுசுக்கு அல்ல, பிரிச்சு செய்ய வேண்டிய வேலை தனுசுக்கு அல்ல. கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் உதவிக்கும் எல்லா வகையும் நீதியோடும் நேர்மையோடும் தடம் புரளாம போறது தனுசு. குணம் வந்துருச்சா? அடுத்து ஏழரை எட்டரை எல்லாம் முடிஞ்சிருச்சு, கவலையே பட வேண்டாம். அப்ப உங்க ராசிக்கு வக்ர சனீஸ்வரர் எங்க இருக்கார் பாருங்க, உங்க வீட்டுல இருக்கார். உங்க வீட்டுல இருக்காருன்னு கிட்டத்தட்ட அதை பரிவர்த்தனை மாதிரி வச்சுக்கோங்க, பரிவர்த்தனை மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா தனுசு உங்க ராசி, இப்ப இருக்கிறது மீனத்துல சனி இருக்கார். அதுக்கு ரெண்டாவது வீடு தான் உங்களுக்கு சனீஸ்வரர். தனுசுக்கு ரெண்டாம் இடம் தான் மகரம். அப்ப அவருடைய வீடு ஆயிருது. அப்ப தனுசுக்கு கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு காலபுருஷனுக்கு ஒன்பது. அப்ப காலபுருஷனுக்கு ஒன்பது என்பது நிச்சயமாக தந்தை வழி சொத்து, நீண்ட தூர பயணம், அரசியல், அரசு உயர் பதவி, இது எல்லாமே சொந்தக்காரர் தனுசு. அன்பு, பாசம், நேசம், உதவி, தொண்டு நிறுவனம், தொண்டு நிறுவனம், அதே மாதிரி அறக்கட்டளை, ஆன்மீகம், அரசியல், நிர்வாகம், பல்கலைக்கழகம், அரசு இதழ், கமாண்டிங் பண்றது, வெளிநாட்டுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும், இல்லைன்னா அங்கேயே இருக்கணும். அப்ராடுக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். இன்றைக்கு இன்றைய பாஸ் பண்ணிட்டு அங்கேயே இருக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படிப்பட்ட தன்மை, அப்படிப்பட்ட பெருமை, அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்ததுதான் தனுசு. அப்ப கண்டிப்பாக இந்த உங்க தசாபதி உங்க லக்னாதிபதி எங்க இருக்கார் எப்படிங்க பாத்துக்கோங்க. தனுசு லக்னத்துக்கு தனுசு ராசிக்கு இந்த நிவர்த்தி ஆகிறது உங்க ராசிக்கு நாலுல இருக்கார், மூணுல ராகுங்க, பயிற்சி, வெற்றி, குறுகிய பயணம், பயப்படாதீங்க, திடலா செய்யுங்க, சிந்தித்து பாருங்க, ஸ்ட்ராங்கா இறங்குங்க, எல்லா வகையிலும் சிறப்பை கொடுக்கும். அப்ப அந்த வகையில மூன்று நான்கு, ஏன்னா ரா உங்கள் மீனமும் ராகும் ஒரு கேரக்டருக்குரியவங்க தான். மீனமும் ராகும் ஒரு கேரக்டருக்குரியவங்க தான். அதனால அதை மாற்ற முடியாது. அதை என்ன செஞ்சாலும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு தான் செய்வாங்க. அந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன, அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத பார்த்துட்டு செய்யக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகள் நவகிரகத்துல சனி ராகுவும். சனி ராகுவும் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்க முடியும், எதை வேணாலும் தோற்கடிக்க முடியும், எதை வேணாலும் ஜெயிக்க முடியும். அதே போல தலகீழாவும் ஆக்க முடியும்.
அதை போல தலகீழாவும் ஆக்க முடியும். குடும்பத்துல கவனமா இருந்துக்க, குழந்தை பாக்கியம் உண்டு. ஹெல்த்து கொஞ்சம் கவனமா இருக்கும். ஹீட் உடம்பு கொஞ்சம் ஹெல்த் நல்லா பாத்துங்க. இந்த தொழி, இந்த தோல், தோல் உரியிறது, தொழில் இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப இந்த இந்த ஹீட்டால வரக்கூடியது. அந்த அது ஏற்கனவே உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் செவ்வாய், உங்க ராசிக்கு பன்னெண்டு செவ்வாய். அப்ப செவ்வாய்ன்னா அந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்டது. இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. தோலுக்கு, தோல் வியாதிக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சனி நிவர்த்தி ஆகிறாரு, சனி நிவர்த்தி. அப்ப எல்லாமே தோல் சம்பந்தப்பட்டது. அந்த எல்லாமே வரும்போது ரொம்ப அடக்கமாக, ரொம்ப கவனமாக, ரொம்ப மோர் சம்பந்தப்பட்டது, கீரைகள் சம்பந்தப்பட்டது, உணவுகளை நல்ல முறையில் எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம், பிசினஸ் எல்லாமே நல்லா செய்யுங்க. வெற்றி மேல் வெற்றி கொண்டாக்கும். அதுல மாற்றுக்கிறது வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக கொடுக்கும். குழந்தைகள் படிப்பு, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் செவ்வாய், அஞ்சுக்கும் பன்னெண்டுக்குரியவர். அப்ப அஞ்சுக்கும் கண்டிப்பா உங்க லக்னத்துக்கும் உங்க ராசிக்குரிய குழந்தைகள் நல்லா டாக்டரா இருக்கணும், பிஹெச்டி பண்ணியிருக்கணும், வெளிநாட்டுக்கு போயிருக்கணும் கண்டிப்பா. இல்ல வெளிநாட்டு மனைவியாவது தூக்கிட்டு போயிருக்கணும், வெளிநாட்டு வெளிநாட்டுல யாராவது தூக்கிட்டு போயிருக்கணும். சுவிட்சர்லாந்து பொண்ணை இந்திய முறைப்படி தென்காசியில திருமணம் செய்தார்கள் சொல்றாங்கல்ல, தென்காசி மாப்பிள்ளை சுவிட்சர்லாந்து பொண்ணை தமிழ் முறைப்படி கல்யாணம் செஞ்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த தனுசுக்கு அதுவும் உண்டு. லவ் மேரேஜுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல கவனமாக இருக்கணும். வழிபட வேண்டிய தெய்வங்கள் மூலாதாரத்து மூன்றுலுக்க நிலை காலால் எழுப்பும் கருத்தரு வித்தே அமுத நிலையும் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமான் வழிபாடு மஸ்ட். குலதெய்வம் வழிபாடு, கோதண்டராமன் வழிபாடு, அம்பா லட்சுமி வழிபாடு, இதெல்லாம் பண்ணி வந்தா வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கொடுக்கும்.